குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காஞ்சிபுரத்தில் சமீபத்தில் பேசிய தொழில்துறை அமைச்சர் Anbazhagan மறைந்த அதிமுக தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா பற்றி சொன்ன கருத்து சர்ச்சையாகியுள்ளது.
இப்ப இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டானுங்கன்னா, நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பார்க்கறாங்கல்ல, பார்த்தோன்னே மொத்தம் நம்மால் தான் இருங்க, மகிழ்ந்து போய் அடாட நம்ம முதலமைச்சரா இல்லைன்னு வந்துடுறான். அதனால வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது. இங்க இது எம்ஜிஆரோட போச்சுங்க. அது நடிகர்ல எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு. இனிமேல்லாம் அவனும் வந்து எடுபட முடியாது அரசியல்ல.
அமைச்சரின் பேச்சுக்கு கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் Puduchery அதிமுகவினர் அண்ணாதுரை சிலை முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அமைச்சர் அன்பரசனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். அவரது உருவப்படத்தை தீ வைத்து கொளுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்ட அதிமுகவினரை போலீசார் அப்புறப்படுத்தினர்.
அம்மாவை வந்து கேவலப்படுத்துறீங்களா? நீ யாரு? நீங்க முதல்ல எங்க அம்மாவுடைய கால் தூசிக்கு நீங்க வருவீங்களா? எங்க அம்மாவுடைய ஒரு பார்வை உங்களால எதிர்த்து எதிர்த்து நின்று பார்க்க முடியுமா? சட்டமன்றத்துல எங்க அம்மா புயலா வரும்போது உன் தலைவர் ஸ்டாலின் தலை குனிஞ்சு உட்காந்துருப்பார். நிமிர்ந்து பார்க்க கூட திராணி இல்லாதவன் தான் நீங்க திமுக. இன்னைக்கு மறைந்த தலைவர்களை பத்தி இப்படி பேசுவதெல்லாம் நாகரிகமான ஒன்றா? நாங்கெல்லாம் பேசுவோமா? கலைஞர் கூட இருக்கிறாரு. அவர் வந்து ஆட்சியில் ஆயிரம் தவறுகள் வந்து அவர் வந்து அவர் வந்து செஞ்சிருந்தாலும் அவர் மறந்துட்டாரு. அவரை பத்தி வந்து பிறர் வந்து அந்த முகம் சுளிக்கின்ற விதத்துல பேசுவது என்பது அநாகரிகமான ஒன்று. நாங்கள் அப்படிலாம் பேச மாட்டோம். நாங்கெல்லாம் வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட எங்களை புரட்சித்தலைவர் அவர்கள் வளர்த்தாரு. அந்த அடிப்படையில் பேசிக்கிறோம். நீ நீ இவ்வளவு பேசுறிய சினிமா நடிகரை பத்தி. இப்ப நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சினிமா நடிகர் தானே கமலஹாசன், அவர் ஏன் பிரச்சாரத்துக்கு கூட்டின்னு வந்தா? அப்ப சினிமா நடிகர்லாம் உங்களுக்கு இனிக்குதா? இப்போ வந்து கசக்குதா உங்களுக்கு? எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. இந்த பேச்சு என்பது அநாகரிகமான பேச்சு.
ஒட்டுமொத்த தமிழர்களையும் அவமதிக்கக்கூடிய ஒரு செயல். கழக தொண்டர்களுக்கு எல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு தெய்வ தாயை பற்றி வந்து நீ வந்து வந்து கலங்கப்படுத்துகின்ற விதத்தில் நீ பேசுன. இதுக்கு வந்து இந்த அமைச்சரவையில் இருந்து இந்த பிரச்சனைக்கும் ஸ்டாலினுக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் இந்த அமைச்சரவையில் இருந்து அந்த அன்பரசு என்பவரை உடனடியாக ஸ்டாலின் அவர்கள் நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் தன்னுடைய அமைச்சர் பேசின பேச்சுக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களிடமும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும்.